ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம
மறக்காம
லைக் போட்டு போயிருங்க.
லைக் பண்ணி வைங்க.
ஹாய் உடன்பிறப்புகளே, நம்ம தலையாடிக்கு கிளம்பியாச்சு. எல்லாம் வந்து 6, 6:30ன்னே சுட்டுட்டாங்க. நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கே 7:15 ஆயிருச்சு. இது எந்த அளவுக்கு இருட்டில் வீடியோ தெரியும்னு தெரில. இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் எடுத்து போடலாம். நீங்கள் உங்கள் ஊரில் தேங்காய் சுடுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஸ்டிச் பண்ண டைலர் யாருன்னா நானே. எப்படி இருக்கு பட்டோ?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கு. எனக்கான டைலர் நானே. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. வாங்க நம்ம தேங்காய்க்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதை போய் பார்க்கலாம்.
பண்ணி கொண்டே வச்சாச்சு.
அன்னைக்கு வந்து நாங்கள் ஊருக்கு
வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் ஓட்டை போட்டு வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி அதில் வந்து உடச்சி அதில் வந்து குச்சி போட்டு நெருப்பு எரிச்சு வந்து
போட்டோ வீடியோ எடுக்கிறாங்க, பெரிய வீடியோ அவங்களுக்கு தெரியும்.
போட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து சாமி கும்பிட்டு எடுத்து சாப்பிட்டுனா அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடியா?
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம
மறக்காம
லைக் போட்டு போயிருங்க.
லைக் பண்ணி வைங்க.
மேலே தூக்கி போடுறது.
குரு எங்க?
குருவே, வாசனை சீவிட்டியா? சரி, முடிஞ்ச வரைக்கும் சீவி நான் பார்த்துக்கிறேன், வா.
மா, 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 தண்ணி போட்டேன்.
இல்லை.
மஞ்சள் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பக்கம் திருப்பி ஒரு தேங்காய் தூக்கி திருப்பி தேய்ச்சி காமிங்க.
இங்கிட்டே போறீங்க, வைக்க வேண்டாம். இதுக்கு மேலே தைக்க போறீங்களா அத்தை?
இல்ல, தேங்காய் எல்லாம் உரசி பூர்ணம் எல்லாம் போட்டு முடிச்சு எல்லாம் ரெடி பண்ணி பொட்டெல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். செலியா, இதுல வந்து செலியானோட வேலை என்னன்னு செலியான் கிட்ட கேட்கலாம். செலியா, இதுல என்னென்னடா வேலை பார்த்துருக்க நீ?
மஞ்சள் தேய்ச்சி.
இங்க வந்து சொல்லுவா, இதுல என்னென்ன வேலை பார்த்துருக்க நீ?
மஞ்சள் தேய்ச்சி.
தேங்காய் நம்ம உடைச்சு உள்ள தண்ணி ஊத்தங்காட்டி, அம்மா தண்ணி கொஞ்சமா குடிச்சுக்கிட்டுமாமா, எப்படிடா தண்ணி கொஞ்சமா குடிச்சுக்கிட்டுமாமா அப்படின்னு கேட்டு இப்ப ரெடி ஆயிட்டாரு. எங்க ரெடி ஆயிட்டீங்க? ஆத்துக்கு போறதுக்கு லைட் எடுத்து செருப்பு எடுத்து எடுத்துட்டாரு. நாங்க தேங்காய் சுடுங்காட்டி இருட்டே ஆயிருச்சு.
எனக்கு ஒரு டவுட்டு. இது எல்லாமே நம்மளோட ஹோம் தான். கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டீங்க. நாங்கள் ஒரு வாட்டி போடுறோம். ஒரு மினிமம் ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் ஹோம் டூர் போடுறோம். இதுக்கு மேலே எதுவும் தெரியாது.
கை விடு, அம்மா செருப்பு போட்டாங்க. ரைட் அடி, இங்கிட்டு அடி, திரும்பி அடி.
ஏய், இங்க அடு, அம்மா தெரியுமான்னு பார்க்கலாம்.
ராஜேஷ், தேங்காய் கொண்டு போனியா?
ஏடி, இப்ப இப்ப தெரியுறமா?
நான்லாம் ஒண்ணு கூட கொண்டு போல.
எங்க நிழல் தெரியுதா?
அங்க நெருப்பு போட வேணாமே, நடுவுல போடுங்கண்ணே.
நான் பத்திக்கிறேன்.
அங்க தெரியுதா? அங்கதான் எல்லாரும் தேங்காய் சுடுறாங்க. நாங்க அங்க போக முடியலன்னு சொல்லி இங்க கூட போறோம். கரூர்ல இருக்கிற முக்காவாசி பேர் அங்க வந்து தான் சுடுவாங்க.
வா.
போன தடவை உளுந்து சீனில் பொறுக்கணும்.
கண்டிப்பா இது உழுவும், உழுவாமலாம் இருக்காது. நான் தான் சொன்ன ஓட்டம் ரொம்ப சின்னதா போட்டு விட்டீங்க.
புடிடா.
இந்த தீப்பெட்டி எப்படிமா? தீப்பெட்டி கொஞ்சம்.
பத்திரமா வச்சிருக்கேன், நெருப்பு போடாம வச்சிருக்கேன்.
இந்தா, சரி, இதுல புடி, இது புடி, இது குட்டியா இருக்கு.
நெருப்பு போடாம வச்சிருக்கேன்.
மண்டையிலையாவது போட்டு விட்றாதீங்க.
ஏன்னா அங்க ஆத்துக்குள்ள ஒன்றும்
எனக்கு
இந்த பூடி பார்த்து புடி. போச்சு, யார் மேலே வச்சுட போறான் இன்னைக்கு.
ஓகேவா? இனிமே புட்டு.